முப்படை தலைமை தளபதியின் மரணம் தொடர்பாக அரசுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாக கூறி யூடியூபர் மாரிதாஸை மதுரை புதூர் பகுதியில் உள்ள அவருடைய வீட்டில் வைத்து காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர்.
வாங்க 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 வாங்க, அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்களா? முடியாது, எனக்கு ஹார்ட் அட்டாக், அதிர்ச்சியான விஷயம் எல்லாம் கேட்க கூடாது அப்படின்னு நான் சொல்லல, ரிப்போர்ட் சொல்லுது. பாக்குறீங்களா?
இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க. டேய் பத்திக்கிச்சா? போடுறா கீழே, பாடுறா பாட்ட. ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
தமிழ்நாட்டில் உள்ள பிரபல யூடியூபர்களில் ஒருவர்தான் மாரிதாஸ். இவர் தன்னுடைய யூடியூப் தொலைக்காட்சியில் தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியலையே.
தனக்கென ஒரு யூடியூப் சேனலை உருவாக்கி அதில் தன்னுடைய கருத்துக்களை கூறி வருகிறார் மாரிதாஸ்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
தம்பி, இதெல்லாம் அரசியல் ஸ்டண்ட். எங்களுக்குள்ள இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கே கட்டி புடிச்சுக்குவோம். அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல எதிரியும் இல்லைன்னு கூட்டு சேர்ந்த அறிக்கையும் கொடுப்போம், நாளைக்கே கூட்டணியும் வச்சுக்குவோம். இது புரியாம நீ பாட்டுக்கு அறிக்கையை படிச்சுட்டு அரெஸ்ட் பண்றேன்னு கிளம்பி வந்திருக்கேப்பா.
சரி கிளம்பு.
எங்க?
பொய்யான அறிக்கை கொடுத்து ஒரு நல்ல சேமோட பேரை கெடுக்க முயற்சி பண்ணதுக்கு நான் உன்னை அரெஸ்ட் பண்றேன்.
ஏய், எங்க அண்ணன் அரெஸ்ட் பண்ற நீ? அண்ணனுக்காக தீ குளிப்போம்.
தமிழ்நாட்டு மக்களை பாத்துக்கங்க, காவல்துறை, தமிழக காவல்துறை அத்தை மீறி வீட்டுல நுழையுது.
இப்ப ஏரியால இவ்வளவு பெரிய கலாட்டா நடந்திருக்கு, எங்க போன அந்த ஏடு ஊமத்துற?
அப்பா, இது அறிவாளி போலீஸ் பா, எப்படி கேட்டுச்சு பாரு.
Hello Twitter fans.
இது குறித்து அவர் விடுத்திருக்கும் ட்விட்டர் செய்தியில், மதுரையில் மாரிதாஸ் அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட செய்தியை கேட்டறிந்து அவரிடம் தொலைபேசி மூலமும் உரையாடினேன். ஜனநாயகம் அளித்த கருத்துரிமையை பொருட்படுத்தாமல் பாரபட்சமான இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறேன்.
மலடா அண்ணாமலை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.